கூடிய மூணாவது வழி. நாலாவது, நம்மளுடைய மரண நேரத்துல அல்லாஹு தாலா சொர்க்கத்தை கொண்டு சுப செய்தி நம்மளுக்கு சொல்லி விடுவானா.
சுப்ஹானல்லாஹ்.
ஸலவாத்தினால நமக்கு கிடைக்கக்கூடிய மகிமை, நீங்க சொர்க்கத்துக்கு உரியவர்கள் தான் அப்படின்னு ஒரு மலக்கு வந்து நம்மகிட்ட சொன்னாங்கண்டா அந்த நேரத்துல நம்மளுக்கு பயம் வருமா? சக்கராத்து வருத்தம் க வேதனையா இருக்குமா? நம்ம எந்த அளவுக்கு நம்மளுக்கு சந்தோஷம் உள்ளத்துல இருக்கும். அல்ஹம்துலில்லாஹ், வாழ்ந்து முடிக்கக்கூடிய அந்த நேரத்துல என்ன நிலையோ எப்படி நம்ம தடுமாறி இருக்கக்கூடிய அந்த நேரத்துல அல்லாஹ் தாலா என்ன செய்யறான், உங்களுக்கு சொர்க்கம்ங்கிற சுப செய்தி அல்லாஹ் உங்களுக்கு சொல்லி அனுப்புனாண்டு ஒரு மலக்கின் மூலமாக அல்லாஹ் தர்றேன்டா அந்த ஸலவாத்து எவ்வளவு பெரிய மகிமை வாய்ந்ததா இருக்குங்கிறத புரிஞ்சு நம்ம ஸலவாத்து ஓதக்கூடியவர்களாக இருப்போம். அடுத்தது ம மறுமையில மறுமையில உள்ள சிரமங்கள் எல்லாம் நெருக்கடிகள்லாம் விலக ஆரம்பிக்கும். நம்ம நினைக்கிறது மாதிரி மறுமைங்கிறது இந்த உலகமே நம்மளுக்கு எவ்வளவு பெரிய நெருக்கடியை உருவாக்கிக்கிட்டு இருக்கு. துனியாவுல நம்ம நெருக்கடி இல்லை, நான் சந்தோஷமா இருக்கேன், எனக்கு நோய் நொடிகளும் இல்லை, வீட்டு பிரச்சனையும் இல்லை, குடும்ப பிரச்சனை இல்லை, மனசாலையும் எனக்கு எந்த விதமான நெருக்கடியும் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மனிதரை கூட உலகத்துல நம்ம காட்ட முடியாது. அப்படிப்பட்ட இந்த துனியாவே நம்மளுக்கு நெருக்கடியா இருக்கு. நாளைக்கு மறுமையில அல்லாஹு தாலா அந்த நேரத்துல எழுப்பும் போது ஒரு சிலர் ஒவ்வொரு விதமா எல்லாரும் எழுந்து வருவாங்க. மூணு வகையாக நாளைக்கு மறுமையில எழுப்பி வருவாங்க. ஒருத்தர் ஒளியாக எழுப்பி எழுப்பி வருவாங்களாம். அவங்க யாருன்னா ஸலவாத்துக்களையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்துக்களை பின்பற்றி அல்லாஹ் ஏவிய பர்லு சுன்னத்துக்களை சரிவர செயல்படுத்தினவங்க ஒளிமயமாக எழுந்து வருவாங்க. இரண்டாவதா வர்றவங்க ஒரு சுமாரா வருவாங்களாம், பல சிரமங்களுக்கு மத்தியில. இன்னொரு சர அல்லாஹ் பாதுகாப்பானாக முகத்தால் நடந்தவர்களாக வருவாங்களாம். சஹாபாக்கள் கேட்கிறாங்க, யார சொல்லல, முகத்தால எப்படி நடக்க முடியும், காலால தானே நடக்க முடியும். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலால நடக்க வைக்கிற மனிதனை முகத்தாலையும் நடக்க வைக்க முடியும்டாங்க. அல்லாஹ் நம்மள அனைவரையும் பாதுகாப்பானாக. அப்ப நம்ம அந்த நிலைக்கு வராம இருக்கணும்டா இன்ஷா அல்லாஹ் நம்ம என்ன செய்யணும், ஸலவாத்துக்களை அதிகமா ஓதக்கூடியவர்களாக இருக்கணும். இப்ப உள்ள காலம் என்னன்னு நல்லா பாதுகாக்கணும். முன்னாடி எல்லாம் ஸலவாத்து மஜ்லிஸு அதிகமா நடக்கும், திக்ரு மஜ்லிஸு நடக்கும், குர்ஆன் ஹல்கா ஹல்கா நடக்கும். இப்ப இப்ப உள்ள நம்ம நெருக்கடியான உலகம் எப்படின்னா எதுவும் இல்லை, அது இல்லை, இது இல்லைன்னு நம்ம சொல்லி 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 என்ன ஆயிருச்சு, எவ்வளவோ அமல்கள் நம்மள்ட்ட இருந்து பறி போய்கிட்டு இருக்கு. அல்லாஹ் நம்மளை அனைவரையும் பாதுகாப்பானாக. அப்ப நம்ம ஒரு கண்ணை சிந்திச்சு பார்ப்போமே, அப்ப ஓதுன நம்ம நான் பெரியார்கள் எல்லாம் ஸலவாத்து மஜ்லிஸ்ல திக்ரு மஜ்லிஸ்ல இருந்தவர்கள்லாம் வெற்றி அடைந்தார்களா தோல்வி அடைஞ்சாங்களா? நல்லா யோசனை பண்ணி பார்ப்போமே. குர்ஆன் ஒரு நான் இன்னைக்கு ஒரு பதினோரு குர்ஆன் ஓதுறேன், இந்த குர்ஆனை கொண்டு அல்லாஹ் என் காரியத்தை நிறைவேற்றி கொடுன்னு ஒரு ஒரு பெண்மணி நியத்து வச்சு அந்த குர்ஆன் முடிகிறதுக்குள்ள அந்த காரியங்களை எல்லாம் நிறைவேற்றி கொடுத்துருக்கேன்ல.
குரானை கொண்டு. அந்த இப்ப என்ன சொல்றோம், குரான் நமக்கு நம்மளே ஓதிக்கிறோம், ஹாஜத்துக்கெல்லாம் ஓதக்கூடாது, கபராளிகளுக்கெல்லாம் ஓதக்கூடாது. அல்லாஹ் பாதுகாக்கணும்ல. எந்த ஒரு காரியத்தையுமே அல்லாஹ்வை முன்னிறுத்தி ரசூலை முன்னிறுத்தி நம்ம காரியம் செய்யும் போது அல்லாஹ் நிச்சயமா நம்மளுக்கு துணை இருப்பான். அப்ப ஸலவாத்துங்கிறது நம்மளுக்கு எப்படிப்பட்டதா இருக்கும், மூச்சாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ். அப்ப அடுத்தது.